கடை இந்த படம் இட் வாஸ் லைக் ஒரு ஜேர்னி இருந்தது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கல ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் தனுஷ் என்கிட்ட கேட்டப்போ நான் வேற ஒரு ஷூட்டில் இருந்தேன் டேட்ஸ் இல்லை ஸோ வி ஸ்போக் அபவுட் இட் ஓகே இது முடியாது சொல்லி சரி நான் வந்து வேறு ஷூட்டுக்கு போனேன் ஜஸ்ட்டு ஷூட் பண்ண போகிற ஜஸ்ட் ஒரு ஒன் டூ வீக்ஸ் முன்னாடி தானே கால் பண்ணாங்க இந்த மாதிரி இருக்குது கேன் வி டூ இட்னு அந்த டைமில் எங்கள் நேஷ்னல் அவார்டு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது ஸோ ஐ வாஸ் ஸ்பீக்கிங் டு ஹெம் சரி யுனோ வாட் இது பண்ணிடலாம் இது எனக்கு நான் தான் பண்ணணும்னு இருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ நானே பண்ணிடுறேன் அது எப்படியாவது நம்ம மேனேஜ் பண்ணலாம்னு சொல்லி பரோட்டா கடை இட்லி கடைன்னு மாறி மாறி நான் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் ஃபைனலி இது வந்து நடந்தது ரொம்ப ஹார்ட் இருக்கிற ஒரு படம் ரொம்ப உயிர் இருக்கிற படம் வெரி வெரி எமோஷனல் அண்ட் எனக்கு அவங்க கொடுத்த ரோல் ஆஸ் யூஷுவல் திருச்சிற்றம்பழம்லேயும் ஷோபனாவை பற்றி சொல்லும்போது நான் நிறைய வாட்டி கேட்டேன் நான் நான் இதுக்கு கரெக்டாக இருப்பேன் நான் இது இட் சூட் மீன்னு கேட்டேன் இல்லை இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் you will be right for it i want you only to do it nasunaga ade mari idli kadala thiripu yonkata are you sure na idhuk correct cast idhuk okay a irukumaar nalla irukumaa na panna na no no it will be perfect ninga panna correct a irukumo sonnanga sathiraj sir i still listen to your songs ipo eppome car la naan kekarad sendam ennaattu tamilatchi i always hear it song la direct a paathad enak romba surreal a irundhathu it was like oh my god so i really really enjoyed working with all of you